இது மட்டும் தெரிஞ்சால் இனி எதையுமே தூக்கி போட மாட்டீங்க. ஒரு ப்ரஷ் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் டைமை நிறையவே சேவ் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Hi frds, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First day பார்க்கலாமா? இந்த மாதிரி உடஞ்ச மூடி ஒன்று நான் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் உடஞ்ச மூடியாவோ இல்லை யூஸ் அண்ட் த்ரோ மூடியோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கொட்டாங்குச்சி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இதில் நான் ரெண்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். ரெண்டு ரப்பரையும் வந்து நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் இதில் நம்ம பாத்திரம் தேய்க்கக்கூடிய சோப்பை தான் நான் அதில் வந்து வச்சுக்க போகிறோம். இப்படி நம்ம வைக்கிறதுனால அதில் உள்ள தண்ணி வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி சோப்பு காஞ்சி போயிடும். ஸோ இதனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிராது சோப்பு. நம்ம நார்மலாக வேறு ஒரு இதில் வச்சு நம்ம தேய்க்கையில் சோப்பு வந்து ரொம்ப கொல கொலன்னு தண்ணி நின்றும். இதில் வந்து தண்ணி நிற்காமல் அப்படியே தண்ணி வடிஞ்சு சோப்பு காஞ்சி வந்துடும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வலை பேக் எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மழை நேரத்தில் வந்து நம்மளுக்கு வெங்காயங்கள்லாம் அதிகமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணையில் வெங்காயம் வந்து ஒரு ஈரப்பதத்தோடயே இருக்கும் இந்த மழை நேரத்தில். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி வலை பேக்கில் வந்து நம்ம வெங்காயம் எவ்வளோ வாங்கினாலுமே சரி, இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா ஒரு முடிச்சு போட்டுட்டு நல்லா நம்ம விரித்து விட்டோம் அப்படின்னா நல்லா காயறதுக்கு வந்து நல்லா இருக்கும். நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை கூடையிலையோ நம்ம ஒன்றா கொட்டி வைக்கையில் அந்த ஈரத்தோட ஈரமாக சேர்ந்து இன்னும் வெங்காயம் வந்து அழுகி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம வலை பேக்கில் கட்டி வச்சுட்டு நம்ம வந்து விரித்து விட்டோம் அப்படின்னா நம்ம கீழே போட்டு நம்ம ஃபேன் காத்தோட்டத்தில் வச்சோம்னா கூட நம்மளுக்கு வந்து அதிகப்படியான ஈரப்பதமும் இருக்காது, நம்மளுக்கு வெங்காயம் அழுகியும் போகாது. இது மாதிரி முடிச்சு போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் கூட ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இனிமேல் வலை பேக்கை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம லிக்விட் கவர்ஸ் வந்து நம்ம நிறையவே வச்சுருப்போம். ஸோ இதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ண போகிறோம் தான். ஸோ இதில் வந்து நான் இப்படி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிராஸாக வந்து ரொம்ப ஒட்டியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நிறையா பார்ட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் கட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் ஏத்தம் இறக்கமுமாக இருக்கிறதுனால ரெண்டு பக்கமுமே சமமாக வச்சு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட் கவர்ஸ் நிறையா இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் வந்து தூக்கி போடாமல் எடுத்து வைங்க. இன்னும் அப்கமிங் வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு நிறையா டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ண பார்ட்டில் ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து அப்படியே பிரட்டி எடுத்துக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஸோ நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பெரட்டினதுக்கப்புறம் அதில் உள்ள லிக்விட்லாம் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே சரிசமமாக இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து இந்த பார்ட்டை மட்டும் மடக்கி விட்டு நம்ம பின் பண்ணிவிட்டு நம்ம அரிசி பேக்கில் இருக்கக்கூடிய அந்த கயிறை வந்து நம்ம இதில் வந்து கோத்துக்க போகிறோம். இந்த வீடியோவில் கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆனதுனால நான் உங்களுக்கு கொஞ்சமாக தான் காமிக்க முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக செஞ்சதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பாத்ரூமில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சானிடரி நாப்கின்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நிறையாவே நம்ம மல்டி பர்பஸிங்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே புரியும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணாத ப்ரஷ்லாம் இருந்துச்சுன்னா ஒரு சிம்பிள் ஹேக் தான். இதில் வந்து நம்ம டூத் ப்ரஷ்ல வந்து ஊசி நூல் வந்து ஈஸியாக கோத்துடலாம். இந்த ஊசி நூல் நார்மலாக நம்ம கோக்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்பு. இந்த டிப்பை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நூலை வந்து நம்ம இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ல போட்டுட்டு நம்மளோட அந்த ஊசி இருக்கும் இல்லையா, அந்த நீடியில் வந்து நம்ம இந்த மாதிரி அந்த டூத் ப்ரஷ்ல நூல் எந்த பார்ட்டில் இருக்கோ அந்த பார்ட்டில் அந்த ஊசியோட அந்த ஹோலை வந்து நம்ம நூல் இருக்க பார்ட்டில் வச்சு அந்த ப்ரஷ்ல அழுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நூல் வந்து அந்த ஊசியில் ஈஸியாக நுழைஞ்சிரும். நம்ம அதை வந்து கொஞ்சம் இழுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஈஸியாக நம்ம வந்து கோத்துடலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான சிம்பிளான டிப்பு, மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அழுத்தினதுக்கப்புறம் இந்த மாதிரி நூல் வந்து நம்மளுக்கு அந்த ஹோல் வழியாக வந்துடும். இதை பிடிச்சி இப்படி இழுத்துட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, ஊசி ஈஸியாக கோத்துரும். நம்மளுக்கு ஊசி நூல் கோக்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி டிப்பை உடனே போய் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னா ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்க ரொம்ப டென்ஷன் ஆகும். ஸோ பிள்ளைங்களுக்கு மேத்ஸ்னால் ரொம்பவே அதுக்கு மேலே அவங்களுமே டென்ஷன் ஆவாங்க. மேத்ஸில் ஒரு சின்ன டிப்பு தான், இதை பிள்ளைங்களுக்கு உடனே போய் சொல்லிக் கொடுங்க. அப்படி என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நைன்த்து டேபிள் தான், ஒன்பதாவது வாய்ப்பாடு தான். இது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறதுன்னு அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம எழுதிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜீரோலேருந்து நைன் வரை நம்ம வரிசையாக எழுதிடணும். ஸோ நான் எழுதுறத பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்பாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அதை மறந்துடாமல் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி மேலேருந்து ஜீரோலேருந்து நைன் வரையும் எழுதிட்டு அடுத்து வந்து கீழேருந்து ஜீரோலேருந்து நைன் வரையும் அப்படியே ரிவர்ஸில் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன்த் டேபிள் ஈஸியாக பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட முடியும். ஸோ அவ்வளோதாங்க, நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களே இதை ஒரு டைம் வந்து பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும் இது இவ்வளோ ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிப்பீங்க. ஸோ இதை கடைசியாக நம்ம சொல்லி பார்த்தோன்னா ஈஸியாக கரெக்டாக வந்துடும். இந்த டிப்பை உடனே உங்கள் குழந்தைங்களுக்கு போய் சொல்லிக் கொடுங்க. அடுத்த டிப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நம்ம லுங்கி கைலி வந்து வச்சுருப்போம். வேண்டாத கைலி லுங்கியெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு தளவு இருக்கும் இல்லையா, இதில் ஒரு தளவை மட்டும் வந்து உங்கள்கிட்ட மிஷின் இருந்தாலும் சரி, இல்லை கை தையலாக தைக்கணும்னாலும் சரி, நம்ம ஈஸியாக தைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கை தையலாக தைக்கும்போது நம்ம அரிசி பையில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம பெரிய பெரிய தையலாக போட்டுக்கலாம். ஸோ நான் ஃபைனலாக போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது பண்ணுறதுமே உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபுல்லாக தைச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் பெரிய பெரிய தையலாக தைச்சிருக்கேன். இந்த மாதிரி தைச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நாட் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இழுத்து விடுங்க. ஸோ நம்ம நரம்புல தான் தைச்சிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே வரும். இது நான் எடுத்திருக்க கைலியுமே வந்து பாலிஸ்டர் கைலி. ஸோ உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி வந்துடும். இது பண்ணதுக்கப்புறம் பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் நாட் போட்டு அந்த நரம்பை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரப்பர் பேண்டோ இல்லை ஒரு கயிறோ போட்டு நீங்கள் வந்து இன்னுமே கட்டி ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு அழகாகவே வந்துடும். ஸோ இது ரொம்பவே யூனிக்காக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பழைய பாத்திரங்கள்லாம் எடுத்து நம்ம பரணியில் போட்டு வைப்போம். லேப்பில் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம சாக்கு பையோ இல்லை வேறு ஏதாச்சும் தேடுவோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி என்னென்ன பாத்திரம்லாம் வேணுமோ அந்த மாதிரி போட்டுட்டு மேலே வந்து அதே மாதிரி கொசுவும் வச்சு ஒரு கயிறையோ இல்லை நீங்கள் முடிச்சோ போட்டு வந்து நீங்கள் லேப்பில் தூக்கி வச்சுக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். அடுத்ததாக வந்து என்ன டிப் அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு பழைய கட்டப்பை இருக்குது, சின்ன சின்ன ஹோலாக இருக்குது, கிழியிற மாதிரி இருக்குது, இல்லை இதை தூக்கி போடாமல் ஒரு சின்ன ரீயூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டப்பையில் வந்து நம்ம சைடு பார்ட்டை மட்டும் நம்ம லைட்டாக கட் பண்ணி விட போகிறோம். ஸோ ஃபுல்லாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துடாதீங்க, நம்ம கட் பண்ணி மட்டும் நம்ம விட போகிறோம். ஸோ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த சைடு பார்ட்டை மட்டும் நான் கட் பண்ணி மட்டும் விடுறேன். ரெண்டு பக்கமுமே கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த பார்ட் மட்டும் தனியாக இருக்கும். இதை வந்து நம்ம கட்டப்பைக்குள்ளேயே உள்ளேயே நம்ம மடித்து வைக்க போகிறோம். இந்த பார்ட்டை வந்து நம்ம கட்டப்பைக்குள்ளேயே உள்ளே மடித்து வைக்க போகிறோம். ஸோ இதில் வந்து எந்த ஒரு பார்ட்டுமே நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்ம கிளாத் வந்து எதாக இருந்தாலுமே இதில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு ஹேங்கில் மாட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி டவல்ஸ்லாம் நான் அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ டவல்ஸ்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற சில நேரம் நம்ம தேடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இதில் தான் துண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குமே தோணும். ஸோ உங்களுக்கு இது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படி யூனிஃபார்ம்ஸ், இன்னர் வேர்ஸ் இல்லை லஞ்ச் டவல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சலாம்.
யூனி
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸோடு வரேன். Thanks for வாட்சிங்.